பட்டாம்பூச்சி உருவாகும் கதை. ஒரு பசுமையான தோட்டத்தில் ஒரு சிறிய முட்டை இலைக்கு பின்னால் அமைதியாக இருந்தது. யாருக்கும் தெரியாமல் அது முட்டையின் உள்ளே ஒரு புதிய வாழ்க்கை மெதுவாக வளர்ந்து கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு பிறகு டிக், முட்டை உடைந்து ஒரு சின்ன இலைப்புழு வெளியே வந்தது. அந்த புழு தினமும் இலைகளை சாப்பிட்டு நான் வலிமையானவனாக வளர வேண்டும் என்று கனவு கண்டது. நாள் நாளாக அது பெரிதாக வளர்ந்தது. ஒரு நாள் அந்த புழு ஒரு கிளையில் தொங்கிக் கொண்டு தன்னை கூடு உள்ளே மூடிக்கொண்டது. வெளியில் எதுவும் தெரியவில்லை. ஆனால் உள்ளே ஒரு அற்புதமான மாற்றம் நடந்து கொண்டிருந்தது. பல நாட்களுக்கு பிறகு அந்த கூடிலிருந்து மெதுவாக வெளியே வந்தது ஒரு அழகான வண்ணமயமான பட்டாம்பூச்சி. அது வானில் பறந்தது, மலர்களை முத்தமிட்டது, உலகம் எவ்வளவு அழகானது என்று மகிழ்ந்தது. மாற்றம் மெதுவாக நடந்தாலும் அது நம்மை அழகாகவும் வலிமையாகவும் மாற்றும்.